ஐயோ வட.
என்னம்மா பிரச்சனை?
என்ன தெரியல டாக்டர், அடிக்கடி போறது பத்தி.
ம் சரி, உங்க பேர் என்ன சொல்லுங்க. ம் நில்லுங்க. இவன் என்ன ராமையா ராமையா டான்ஸ் ஆடுறான்? ஏன் இப்படி பண்றாங்க அவங்க?
இல்லை டாக்டர், எங்கள் வீட்டோட பழக்க வழக்கம் டாக்டர்.
ம் பைத்தியக்கார குடும்பமா இருப்பாங்களோ? சம்பளம் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அவங்ககிட்ட ஏதோ ஏதோ பேசி விட்டுட்டோம்.
என்ன டாக்டர்?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, இவருக்கு என்னதான் ஆச்சா? உடம்பு சரியா இல்ல காய்ச்சலா இல்ல சளி பிடிச்சிக்கிச்சா? சொல்லுங்க டக்குனே.
உடம்பு சரியில்லை டாக்டர்.
சரி சரி, உங்க பேர் என்ன?
எங்கள் பேரா?
ம்
உங்களுக்கு நான் ஈஸி பண்ணி
என்ன அந்த அந்த அவனும் அதே மாதிரி தான் பண்றான். இந்த இந்த பொண்ணு அதே மாதிரி தான் பண்ணுது. ஐயோ, எனக்கு சம்பளம் கிடைக்காது போல. என்னம்மா பண்றீங்க? உட்காந்துட்டீங்க?
சந்திரமுகி டாக்டர்.
என்ன லூசா? உங்களுக்கு சம்பளமே கிடைக்காது போல. ஏமா எழுதுருமா, இது டாக்டரா இல்ல ஸ்கூல்ல உட்காரத்துக்கே?
சாரி டாக்டர், எங்க நான் முன்னாடியே சொன்னேன்ல, எங்கள் வீட்டோட பழக்க வழக்கம்.
பழக்க வழக்கமா இது? எது டான்ஸ் ஆட பழக்க வழக்கமாவா இருக்கு?
ஐயோ, வீட்டில் அவ வேற என்ன தொப்பை கட்டிட்டு அடிக்கிறா. இங்க பார்த்தா டாக்டர் நான் எப்போ பார்த்தாலும் திட்டு இருக்கு.
நான் மைண்ட் வாய்ஸ் கேட்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. உங்க பேர் உங்க பேர் என்னன்னு தான் சொல்லி தொலைங்க. எனக்கு மார்னிங்ல இருந்து டென்ஷனாவே இருக்கு. நீங்க வேற டென்ஷன் படுத்துனீங்க. டக்குன்னு சொல்லுங்க.
சாரி டாக்டர், இவர் பேர் வந்து ராமையா, என் பேர் வந்து சந்திரமுகி.
ம்
ஏன்னா எங்கள் வீட்டோட நிலமை அப்படி டாக்டர். யார் யார் எங்கள் பேர் கேட்டாலும் நாங்கள் ஆடி காமிச்சிருவோம் டாக்டரு.
சரி, அப்படியா?
கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க டாக்டரு.
சரி சரி சரி, உட்காருங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் உட்காருங்க, நீங்க பார்க்கலாம் எல்லாமே. சரி, ஊதுங்க.
டாக்டர் அடிக்காதீங்க டாக்டர். உங்க வீட்டுல சண்டைனா ஏன் மேல அடிப்பீங்களா?
Cool down, cool down, cool down.
ஏய் யோ, இதெல்லாம் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி. உங்களுக்கு ஃபீவர் இருக்கா செக் பண்றோம்.
ஆ சரி டாக்டர்.
குளிர் தான் எப்ப பார்த்தா இந்த துணியை போட்டுக்கிட்டே இருக்க. நான் வந்ததுல இருந்து உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். துணியை விடுறா.
ஆ அவுத்தா அசிங்கமா போயிடும் டாக்டர்.
அப்படி என்னடா அசிங்கமா போ ஆவுறா? என்ன ரீசன் இல்லாம சொல்லு.
பாருங்க டாக்டர், என் என் முடிய புடிங்கி புடிங்கி போட்டு வச்சிருக்கா.
மொட்டை வச்சுட்டாங்க மாதிரி இருக்கு.
அவ புடுங்கி போட்டதுதான் மொட்டை அடிச்ச மாதிரி இருக்கு. கொஞ்ச நாளா புடுங்கி போடல, அதனால தான் முடி வளர்ந்துருக்கு.
அப்படியா? என்னென்னலாம் பண்றோம். உங்க வீட்டுக்காருக்கு என்ன பிரச்சனை கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க வந்து உட்காருங்கம்மா.
ஆ சரிங்க டாக்டர்.
ம்.
டாக்டர் எனக்கு ஒரு டவுட்டு டாக்டர்.
ம் ம்
நீங்கள் வக்கீலா டாக்டரா?
ஏன் அப்படி கேக்குற?
இல்லை, வக்கீல் தானே கருப்பு கோட்டு போடுவாங்க, டாக்டர்னா வெள்ளை தானே போடுவோம்.
நான் என்னோட வெள்ளை கலர் தான், நான் அது வாஷ் பண்ணி போட்டிருக்கேன், இன்னும் காயவே இல்லை. அதனால தான் கிளினிக், இது ஹாஸ்பிட்டல் கிடையாது. என்னோட டியூட்டி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு நான் சாயந்தரமா போகணும், அதுக்கு தான்.
ஓ சரிங்க டாக்டர்.
சரி, அவருக்கு என்ன பிரச்சனை ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டு எல்லாமே. நீங்க வந்து கரெக்ட் டைமுக்கு அவருக்கு வந்து பிரே சாப்பாடு வந்து கரெக்ட் டைமுக்கு காலையில போட்டுடணும், ஓகேங்களா?
ம் சரிங்க டாக்டர்.
நெக்ஸ்ட் வந்து அவர் சந்தோஷமா ம மகிழ்ச்சியாக நீங்க மழைநீர்ல வச்சுக்கணும்.
ம் சரிங்க டாக்டர். அப்புறம்?
நெக்ஸ்ட் சாப்பாடு சுவையாக சமைச்சு போடுங்க, ஓகேங்களா?
சரிங்க டாக்டர்.
நெக்ஸ்ட் வந்து அவருக்கு வந்து நீங்க உங்க பிரச்சனையை அவர்கிட்ட கொட்டி நீங்க அவரை டென்ஷன் பண்ணக்கூடாது, சரிங்களா?
ம் ஓகே டாக்டர்.
நீங்க இது இது மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் டிவி பார்க்காதீங்க, ஃபோன் பார்க்காதீங்க, இன்ஸ்டாகிராம் பார்க்காதீங்க, ஃபேஸ்புக் பார்க்காதீங்க, வாட்ஸ்அப் எல்லாமே க்ளோஸ் பண்ணுங்க. நகை நட்டு கேட்டு அவரை நச்சரிக்காதீங்க, எப்பவுமே அவரை ஃப்ரீயா விடுங்க, சரிங்களா?
சரிங்க டாக்டரு.
நீங்களும் அதே மாதிரி பண்ணாதீங்க, ஓகேங்களா? இதே ஒரு வருஷம் அப்படியே இருந்தீங்கன்னா உங்க வீட்டுக்காரர் நல்லா ஆயிடுவாரு, நீங்க கவலைப்பட தேவையில்ல, சரிங்களா?
சரிங்க டாக்டரு.
பத்திரமா பாத்துக்கோங்க. நான் சொன்ன ஃபாலோ மட்டும் பண்ணுங்க. இப்போ எல்லா ரூல்ஸும் சொல்லிட்டேன், நீங்க இந்த மாதிரி பண்ணாதீங்க. அவரை சும்மா சும்மா சண்டை போடாதீங்க சும்மா, ஓகேவா?
Thank you doctor.
Thank you. சரி, ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டு போயிடுங்க.
எவ்வளோ டாக்டரு?
ஒரு ப ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்கும், குத்துட்டு போயிடுங்க.
சரி டாக்டர். ஐயோ ஏன் ஏன்
அதான் சொல்லிட்டு போய் ஏன் முறைச்சிக்கிட்டே இருக்கிற சும்மா சும்மா அவங்கள?
காசு கொடு. நான் கிளம்புறேன், நீ பின்னாடியே வா.
யோ யோ, காசு கொடுக்காம போயாதோ, காசு கொடுங்க.
அது சொல்றதுக்காக நம்ம போயிடும் வா.
ஏய் இல்லையா? இல்லைங்க, எங்க போறீங்க? யோ
செலவே இல்லை, அது ட்ரீட்மெண்ட்டியா இது?
யோ தாய்,
ஏமா விடுமா, நான் தான் காசு அஞ்சு ரூபா தந்தல, கிளம்புமா.
எங்க தந்த?
யோ ஓடியா யோ.
இல்லையா?